வணக்கம், நான் உங்கள் B K K life design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு புதுவிதமான அதிசயமான ஒரு நகையை உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். நீங்கள் உங்கள் கையில் விருப்பப்பட்டவர்கள் போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு இன்றைக்கி நகையை விட முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இது வந்து ஒரு சிகப்பு கயிறு. இதை என்ன பண்ணணும்னா, இப்படி எடுத்து முதல் முடிச்சு அபுடன்ஸ், செல்வ செழிப்பு என் வாழ்க்கையை நிரப்ப வேண்டும் என்று அந்த உணர்வோடு சொல்லணும். அடுத்தது வந்து உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி முடிய வேண்டும். ஃபீல் பண்ணணும், நல்லபடியாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், ஹெல்த்து நல்லா இருக்குது அப்படின்னு. அடுத்தது மன அமைதி, பீஸ் ஆஃப் மைண்ட். வாழ்க்கையில் எல்லாம் அமைதியாக இருக்கு. அமைதியிலேயே எல்லாமே அடங்கிடும். பிரச்சனை அடங்கிடும், பண வரவு அடங்கிடும், எல்லாமே அடங்கிடும். அமைதி வேணும்னு முடி போடுங்க. அடுத்தது என் வாழ்க்கை அன்பு நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு முடியை போடுங்க. அதுக்கு அடுத்தது ப்ரொடெக்ஷன், எந்த விதமான தீங்கிலிருந்தும் என்னை இந்த பிரபஞ்சம் காத்தருளுகிறது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஆச்சா. அதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்ம அஃபர்மேஷன்லையும் பிரகடனப்படுத்துறதுலையும் மேனிஃபெஸ்டேஷன்லையும் காட்சிப்படுத்துறதுலையும் நமக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொல்லிக்கேன், கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. இந்த நாளுக்கு நன்றி, இந்த உணவுக்கு நன்றி, என்னை சுற்றி இருக்கும் ஜனங்களுக்கு நன்றி, என் மீது அன்பு காட்டும் அனைவருக்கும் நன்றி, என் வாழ்க்கையில் இருக்கும் செல்வத்துக்கு நன்றி. எந்த விதமான எத்தனை விதமான நன்றி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அத்தனை விதமான நன்றின்னு சொல்லி இந்த முடிச்ச போடுங்க. அதுக்கு அடுத்தது ரைட் விஷன், எனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நான் என் மனதில் காட்சிப்படுத்த உதவ வேண்டும். என்னெல்லாம் வேணுமோ, சாதாரணமாக வேண்டாத விஷயந்தான் முதல்ல வரும், அது இல்லாமல் வேணுங்கிற விஷயம் இது இப்படி முடி போடணும். ஆச்சா, ஏழு முடி. இப்போ உங்களுடைய இடது கையில் அதை இப்படி பிடிச்சிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. இதை அப்படியே முடிச்சுட்டு போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கழட்டிடுங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணி விட்டுடுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த முடிச்சு போடுறதுக்கும் இந்த செய்யறதுக்கும் யாரும் தேவையே இல்லை. உங்களை விட உங்களுக்கு வேணுங்கிற நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு வேறு யாரும் இருக்க முடியாது. உங்களுக்கு தேவையான விஷயங்கள், உங்களுக்கு தேவையான அன்பு, பணம், பாசம், ஹெல்த்து எல்லாமே நீங்கள் விரும்புகிறபடி அமையணும்னா நீங்கள் தான் அதை வேண்டிக்கணும். இதுக்காக ஒரு மாந்திரிகனோ தாந்திரிகனோ இன்னொருத்தரோ தேவையே கிடையாது. நீங்கள் தான் சிறந்த மாந்திரிகர், நீங்கள் தான் சிறந்த தாந்திரிகர், நீங்கள் தான் எல்லாம் வல்ல ஒரு மனித இனம் அப்படின்னு நினச்சிட்டு இதை செய்யுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். நானும் கட்டிக்கிறேன். தானாக அவுந்து விழும்போது பழசாகும்போது அது போய்க்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் ஒரு சின்ன அடிஷன். இன்றைக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை நான் கொஞ்சம் இந்த ஃபுட் பேக்கெட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். அதை ஆட் பண்ணிக்க. ஏன்னா ஒரு ஸ்பான்சர் வந்தாங்க. சரி, அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கும் தெரியணும் இல்லையா, உங்களுக்கும் தெரியணும் அவங்க தர்மம் செய்கிறாங்கன்னு. நான் வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு விளம்பரப்படுத்தலை, அது உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைய சாப்பாடு வந்து sponsor by Archana and Jaggi from U K. இந்த வீடியோ உலகத்துக்கு தெரியறதுக்காக இல்லை, அவங்க காசு கொடுத்தாங்க, அதை எடுத்து கொடுக்குறேன். அந்த இதெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு கொடைக்கானலுக்காக சொல்லிட்டு இருக்கேன். Thank you Achu and Jaggi. Awesome. பத்து கொடுக்கணும்ல உங்களுக்கு? மூணு ஏழு அது தவிர அப்போ எட்டு தான் கொடுக்கணும். மூணு. நிறைய பேர் எங்கிட்ட வரும்போது உங்களை பார்க்கணும், உங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். நான் ரொம்ப சாதாரண மனுஷங்க, நான் சாமியாரோ. நிறைய பேர் ஜோசியம் மாதிரி விஷயம் கேட்குறாங்க. எனக்கு தெரியாதுங்க, ஜோசியம்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயந்தான், பிரபஞ்சம், என் அன்னை அங்காள பரமேஸ்வரி, வேளாங்கண்ணி அம்மா, சாய்பாபா கும்பிடுவேன். யாரெல்லாம் எங்கெல்லாம் சாமி இருக்கோ வாங்கன்னா போயிட்டு வந்துடுவேன். இதுதான் நான். இதை மீறி பவரோ சக்தியோ இருக்கிறதா நான் நம்பலை. நான் நம்புறது ஒன்றே ஒன்று, பிரபஞ்சம். பிரபஞ்சம்தான் என்னை இந்த நிலைக்கு வந்து உங்களிடம் பேச வைப்பது. சில டைம் நான் பேசும்போது நிறைய விஷயங்கள் பேசிடுவேன். பேசி போட்டு பார்த்துட்டு இது நானாக பேசினேன் யோசனை பண்ணுவேன். அந்த வார்த்தைகள் கூட நான் சுயமாக பேசுறது கூட கிடையாது. சில நேரம் முக்கால்வாசி நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சு நான் பண்ணிவிடுவேன். சில நேரம் என்னன்னா நான் வந்து என்னை அறியாமலே மணிப்பிரவாளம் மாதிரி அப்படியே கட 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 கடன் வார்த்தைகள் வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா?
இப்போ நாம் வந்து இப் இன்றைய டாப்பிக்கை பார்ப்போம். எண்ணம். எண்ணம் வந்து மிக சக்தி வாய்ந்தது. அந்த எண்ணத்தினால மாத்திரம்தான் நமக்கு கண்ணுக்கு புலப்படாத பல விஷயங்களிலிருந்து கண்ணுக்கு தெரிகின்ற பொருள், பணம், வாழ்க்கை, வேலை, வீடு, வாசல் எல்லாமே நடக்குது. இந்த எண்ணத்தினால தான். அதனால தான் அதை தேடி கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ளது தான் எண்ணம். உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களும் நமக்கு தெரிந்து நம்ம பழகுற உயிரெல்லாம் நம்மக்கிட்ட அன்பாக இருக்கும். ஒரு நாயோ, வீட்டில் வளர்க்குற மீனோ, மேலே இன்றைக்கி பார்த்தா முப்பது கிளி, ஜனத்தொகை ஏறிடுச்சு எனக்கு இங்கே. ஓகே, கிளியோ குருவியோ எல்லாம் இதெல்லாம் நம்மகிட்ட அன்பு காமிக்கும். அதை தவிர நாம் பழகுற மனிதர்கள் கூட அன்பு காமிப்பாங்க. சில டைம் உண்மையாக இருக்கும், சில டைம் ஏதோ இருக்காங்க, அவ்வளோதான். யாரையும் தப்பு சொல்லக்கூடாது, அதுதான் என்னுடைய பாலிசி. இருக்காங்க, இதுதான் வாழ்க்கை. நம்மை சுற்றி எது நடந்தாலும் அதை எல்லாத்தையுமே நமக்கு ஃபேவரபுளாக கொண்டு வரக்கூடியது நம்ம எண்ணம் தான். இப்போ வந்து எங்கிட்ட யாராவது சாதாரணமாக வந்து ஏதோ சொன்னாங்க வச்சுக்கோங்க, ஒரு தவறான வார்த்தையே சொன்னாங்க, எனக்கு பாதி நேரம் காது கேட்காது. இன்னொன்று வந்து அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் அப்படி பேசிட்டாங்க அப்படி தான் நினச்சிப்பேன் ஒழிய அது எனக்கு சாதகமாக பயன்படுத்திப்பேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், எப்படியோ தொலைஞ்சு போடா அப்படின்னு விட்டுடுவேன். இதுதான் என்னுடைய பாலிசி. நம்ம எண்ணத்தினால் மற்ற சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நம்மால் முடியும். அதை நீங்கள் உணரணும். நம்மை சுற்றி எல்லாம் நம்மளுடைய உயர் நலனுக்காக நடக்கின்றது. இந்த நாள் விடியும் போதே என்னுடைய நலன், என்னுடையது நான் சொல்கிறது தப்பே கிடையாது. சுயநலம் எல்லாத்துக்குமே ஒரு பொது நலன்தான், அது நல்லது. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களை சுற்றி நடக்கின்ற உலகத்தில் நீங்கள் ஒரு பங்கு. உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவான பீப்புளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் மனசுலையும் அறவே நீக்கணும். நான் என்ன பண்ணுவேன், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடுவேன். அந்த காது வரைக்கும் கூட விட மாட்டேன், அப்படியே பிளாக் பிளாக் பண்ணி விட்டுடுவேன். சில நேரம் என்ன ஆகும்னா ஒரு தவிப்பும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்தில் நான் அதுக்கு தான் சொல்ல போய் ஒரு இடமா உட்காருங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க ஏன் சொல்கிறேன்னா, அப்படி உட்காந்து அப்படியே இருந்தால் எண்ணத்தை கேட்டால் உன்னுடைய பதில் பிரபஞ்சம் காதில் கிசுகிசுக்கும். இந்த மாதிரி பண்ணால் என்ன, இதுக்கு சொல்யூஷன் எது அப்படின்னு நாம் நினச்சிப்போம். அதுதான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுறது. எண்ணத்தை மன அமைதியுடன் கேட்டால் கடவுளே பேசி விடுவார் உங்களிடம். பேசுவது நன்றாக காதில் துல்லியமாக விழும். உலகத்தில் பல விஷயங்கள் இருக்குது, பல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகேயா? அப்படி நடக்கும்போது அதுக்கு நம்ம எண்ணத்தை செலுத்தினா உணர்வை கொடுத்தாதான் அது வந்து பலன் இருக்கும்.
அது வந்து எஃபெக்ட் இருக்கும். அந்த எண்ணம் செயலாக மாறும். நீ ஒன்றை உன் எண்ணத்தையும் உன் உணர்வையும் அதுக்கு கொடுக்காட்டி அது வெறும் மண்ணு தான், அதுக்கு உயிர் கிடையாது. வெறும் மண், வெறும் விஷயம், அதில் அர்த்தமே கிடையாது. யாராவது உங்களை வாழ்த்தினா, யாராவது உங்களை பற்றி நல்ல விஷயம் சொன்னால் உங்களுடைய அழகான உலகை அது சிருஷ்டிக்கும். அப்போ அவங்க நல்ல விஷயம் சொல்ல, நம்மளை பற்றி நல்லபடியாக நடந்துக்க நாம் என்ன செய்யணும்? நம்ம எண்ணங்களை நல்லதாக வளர்த்து நம்ம எண்ணங்களை அவங்களிடம் இது ஒரு சொல்லாங்க, என் மாமியார் எப்படி சொன்னா, என் நாத்தனார் எப்படி சொன்னா, என் மருமக எப்படி இருக்கா அப்படி நினைக்காதீங்க. எனக்கு வந்து நேற்று எழுபத்தி நாலு வயசு அம்மா ஒருத்தர் என்கிட்ட பேசுகிறாங்க. என்னை கே பார்த்தா யாருக்குமே பிடிக்கிறதில்ல, என்னை பார்க்கவே பிடிக்கலன்றா. நான் பிறந்த குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா என்னை பெரிய கவனிக்கலை அப்படி இப்படி. நான் சொன்னேன், எழுபத்தி நாலு வயசு ஆகுதம்மா, அவங்க பையனுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, அவர் கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் விட்டுட்டாரு. அந்த ஒய்ஃபை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அசமஞ்சம் ஒன்றும் தெரியலன்னு சொன்னேன். அம்மா எழுபத்தி நாலு வயசு அது, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்? கடவுளை நினைக்கணும், நீங்கள் போகின்ற வழி நல்லபடியாக திரும்பி போய் சேரணும்னு நினைக்கணும். இருக்கிற வழி சந்தோஷமாக, இருக்கிற நிலையை சந்தோஷமாக, அப்படியே சந்தோஷமாகவே இருந்துடுங்களேன் அப்படின்னு அந்த மாட்ட சொன்னேன். ஏன்னா எல்லாரை பற்றியும் குறை சொல்கிறது அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறையான வார்த்தைகள், எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு தேவை கிடையாது. அவங்க எப்படியோ இருந்து போய் தொலைச்சிடும். நம்மளே வந்து சண்டை போட்டாங்க, ஒரு மாமியார் சண்டை போட்டாங்களோ, நாத்தனார் சண்டை போட்டாங்களோ, மச்சானுக்கும் உங்களுக்கும் மா மாப்பிள்ளைக்கும் சண்டையோ, அதை பற்றி கவலைப்படாது, விட்டுடுங்க, அவங்கள விட்டுடுங்க. வாழ்க வளமுடன், எங்கேயோ நீ இருந்துட்டு போப்பா, என் வழி வராது, என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லிடுங்க. அப்படின்னா உங்கள் வழியை நீங்கள் பார்த்துப்பீங்க. உடனே உடனே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொன்னால் மனசு அமைதி அடையும், சந்தோஷம் பெறும். யோசனை பண்ணிகிட்டே இருப்போம், ஏதோ ஒன்று யோசனை பண்ணுவோம், டக்குன்னு அது என்ன பண்ணோன்னா இப்படி போகும், அப்படி போகும். பிடிச்சின்னு இருக்க keep control of your mind. எண்ணங்களை பாதுகாருங்கள், சொற்களை குறைவாக செலவிடுங்கள். மற்றவங்ககிட்ட பேசுறது பேசலாம், கலகலன்னு பேசலாம், சிரிக்கலாம். ஆனால் ஒரு எல்லையை மீறும்போது அது கண்டிப்பாக உங்களை திரும்பி அடிச்சிடும். அதனால் சொற்களை அளவாக ஜோக்கடிக்கும் போதும் பேசும்போதும் மற்றபடி இருக்கும்போதும் அளவாக பயன்படுத்துங்கள். சொல்லுக்கும் எண்ணத்திற்கும் பலம் அதிகம், சக்தி அதிகம். அதனால் ஜாகிரதையாக இருக்கணும். பிரப பிரபஞ்சத்தை நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னா எப்படின்னா எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். பின்னர் உலகத்தில் இருக்க அத்தனை உயிர்கள் தான் சொன்னேன், பறவையாகட்டும், மீனாகட்டும், நாயாகட்டும், பசுவாகட்டும், பன்னிக்குட்டியாகட்டும், ஆட்டுக்குட்டியாகட்டும், செடி மரம் கொடி, இது எல்லாத்துக்கும் கருணை காட்டுங்கள், சாப்பாடு போடுங்க, தண்ணி ஊற்றுங்க, அன்பாக ஒரு நிமிஷம் பாருங்கள்.
அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக மெதுவாக கதவை திறந்து பிரபஞ்சம் உங்களை எட்டி பார்க்கும். ஓ, நீ இந்த கருணை உள்ளம் உள்ளவனா, நான் படைத்திருக்கும் அத்தனை விஷயத்துக்கும் கருணை காட்டுகின்றாயா அப்படின்னு பிரபஞ்சம் உங்களை எட்டி பார்த்து பொன் சிரிப்பு பூக்கும், சிரிக்கும். அதுதான் உங்களுடைய வாழ்வை மலரச் செய்கின்ற விஷயம். உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக உங்கள் விருப்பம் போல கொண்டு போகிற ஒரு விஷயம். உங்களை பற்றி நீங்கள் எப்படி நினைங்களேன், நான் இறைவனின் அதி அற்புதமான படைப்பு, என் வாழ்க்கை அதிசயங்கள், மேல் மேலும் அதிசயமான விஷயங்கள் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் என் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறது. நான் அதன் மேல் மிக அன்பு வைத்திருக்கிறேன். என்னை சுற்றி உள்ளவர்கள் நலம் பெற நான் எப்பொழுதுமே பிரார்த்தனை செய்கிறேன். ஒரு வார்த்தை சொல்லுங்க, அம்மா நல்லா இருக்கணும், மாமியார் நல்லா இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், மகன் நல்லா இருக்கணும், மகள் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், கணவன் நல்லா இருக்கணும், நண்பர் நல்லா இருக்கணும். ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு. அது வந்து மேக்சிமம் ஒரு நிமிஷம் ஆகும். அத்தனை பேர், எத்தனை பேர், ஐம்பது பேர் சொன்னால் கூட ஒரு நிமிஷம்தான் ஆகும். புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் அதை செய்யுங்க. நாம் ஒரு ரூட் எடுத்து போயிட்டுருக்கோம், இதில் ரொம்ப பிரச்சனை கஷ்டம்னா தயங்காதீங்க, டக்குன்னு பாதையை மாற்றுங்க. இப்போ இந்த விஷயம் செய்கிறோம், ஒரு வியாபாரம் செய்கிறோம், சரியாகவே ஓடலை, மேலும் மேலும் கடன் ஆகுதுன்னா டக்குன்னு வியாபாரத்தை மூடிட்டு அடுத்த வேலை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். எல்லா வியாபாரத்துக்கும் மேக்சிமம் லாபம் அடைய, லாப நஷ்டம் இல்லாமல் போக ஆறு மாதம் ஆகும். புரிஞ்சுங்களா? ஆறு மாதம் ஆகும். அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து சரியில்லைன்னா ரூட்டை மாற்று, ரூட்டை மாற்றிட்டா நல்லது. பிரபஞ்சத்தை நாம் எப்படி உணர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது. பிரபஞ்சத்தை உணர்றது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் ஒரு தான தர்மம் பண்ணுறீங்க, ஒரு சாப்பாடு போடுறீங்க, ஒரு பறவைக்கு தானியம் வைக்கிறீங்க. அப் ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த பறவை இன்னைக்கு காலையில் கூட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு முப்பது பச்சைக்கிளி வந்தது, கூட்டம் கூடி போச்சு. கூட்டிட்டு அது என்ன பண்ணுதுன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன அப்படி பார்க்குது, திரும்பி சாப்பிடுது, என்ன பார்க்குது, நான் இதை பண்ண வரேன். அந்த பார்வையிலேயே பிரபஞ்சம் உங்கள் கண்ணு கெட்டிடும். உங்கள் கண்ணுக்கு நல்லா தெரியும். புரிஞ்சுதா? அது நீங்கள் நல்லது செய்ய செய்ய, மற்ற உயிரினங்களிடம் கருணை காட்ட காட்ட பிரபஞ்சம் அப்படி எட்டி பார்த்து உங்களை புன்னகை செய்யும். உங்களை புன்னகை செய்தால் அதை விட நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இருக்காதுங்க. சந்தோஷம் தவிர எல்லாமே தவிர வேறு எதுவும் நடக்காது உங்கள் வாழ்க்கையில். எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். பிரபஞ்சத்தின் அன்பும் கருணையும் உங்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கிடைத்துவிடும்.
எப்போதும் உங்களோட கூட வர்றது யார், கூடவே இருக்கிறது யார்? அது பிரபஞ்சம் மாத்திரம்தான். உங்களை வந்து நீங்கள் நல்லவர் கெட்டவர் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அதுவும் நினைக்கும். நீங்கள் நல்லது நினச்சா அது நல்லது நினைக்கும், நீங்கள் கெட்டது நினச்சா அது கெட்டது நினைக்கும். அதுதான் ரொம்ப சிம்பிள் ஆன பிரின்சிபல் பிரபஞ்சத்துக்கு உண்டு. அது எப்போவுமே உங்களை கவனிக்கும். நீங்கள் எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நிழலை எல்லாம் நிஜமாக்கும். நிழல் எல்லாம் நிஜமாக்கும் ஒரே ஆள் பிரபஞ்சம் மாத்திரம்தான். நம்மளால் கூட முடியாது, எதிர்க்க இருக்கவங்களால முடியாது, பக்கத்தில் இருக்கிறவங்களால முடியாது. பிரபஞ்சத்திற்கு மாத்திரம்தான் அந்த திறன் உண்டு. நினைப்பதை நல்லதாக நினைத்து கொண்டு செலுத்தினால், அந்த அதிர்வலை சென்றால் உங்களுக்கு நினை நடப்பது அனைத்தும் நல்லவையாகவே முடியும். நீங்கள் நினைப்பது அனைத்தும் நடக்கும் என்று நம்புங்கள். எதுவும் நடக்காதிருக்க ஒரு வாய்ப்பே கிடையாது. வெற்றி உங்களுடையது என்று நம்புங்கள். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் அந்த எண்ணத்தை உணர்வோடு போனீங்கன்னா வெற்றி உங்களை நோக்கி ஓடி வரும். அதுதான் பிரபஞ்சம். மனைவி குழந்தை உங்களிடமிருந்து பிரிந்து விட்டார்களா? அவர்கள் உங்களோடு சேர்ந்து இருப்பதாக உணருங்கள். அந்த உணர்ச்சியை கொண்டு வாங்க, அந்த சந்தோஷத்தை கொண்டு வாங்க, அந்த வாழ்க்கையை நினச்சி பாருங்க. அப்படி நினச்சி பார்க்கும்போது வெகு விரைவில் உங்கள் மனைவியும் குழந்தையும் உங்களை வந்து அடைவார்கள். அதே போல்தான் வீடு கட்ட வேண்டுமா, மகன் திருமணமா, கடன் அடைக்க வேண்டுமா, ஒவ்வொரு விஷயத்தையும் முடிந்து விட்டதாக, நடந்து விட்டதாக, கடன் வாங்குபவரிடம் மன்னிப்பு கேட்டு கொடுத்து விட்டேன் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது அனைத்தும் அனைத்தும் நிறைவேறும். சில டைம் நமக்கு என்ன ஆகிடும்னா, வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி போயிருப்போம். எனக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டுருக்கு. அதை முடிஞ்சோடனே அந்த நேரத்தில் நீங்கள் யோசனை பண்ணணும், எதனால் இந்த வாழ்க்கை இந்த இடத்துல நாம் நிற்கிறோம், சுற்றி இருக்கிற மக்கள்னாலையா, நாம் இருந்த சூழ்நிலையாலையா, நாம் எடுத்த டிசி டிசிஷன் முடிவுகள்னாலையா அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு அதுலேருந்து விடுபட்டு எடுத்த முடிவு அந்த மக்கள் அந்த சூழ்நிலை டக்குன்னு வெளியே. அதுக்கு தான் உங்கள்கிட்ட எப்பவும் சொல்வேன், ரொம்ப பிரச்சனைன்னு வந்தால் ஒரு இடமா போய் உட்காருங்க. உட்காந்துட்டு அஃபர்மேஷன் எழுதுங்க. அதாவது நான் இந்த பணத்தை உடனே பெற்றுவிட்டேன், என் குழந்தை உடல் நலம் சரியாகிவிட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நான் அந்த மாதிரி இருபத்தோரு தரம் எழுதினாலே போதும். யார்த்தி கூட எழுத வேண்டாம். எழுதிட்டு அந்த ஸ்டக்கான இடத்துல இருந்து வெளியில் வந்துடும். அது எழுத முடியும் போதே ஒரு தெளிவு பிறக்கும். உணர்வோடு எண்ணத்தையும் சேர்த்து கையில் பேனாவோ பென்சிலோ எடுத்து எப்பவும் அஃபர்மேஷனுக்காக வச்சுருக்கிற அந்த நோட் புக்கில் அந்த இடத்துல போய் உட்காந்து எழுதி யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், அது உடனடியாக நிறைவேறும். எனக்கு பல முறை நான் ஸ்டக்கான இடத்துல எழுதணுன்னு இது நடந்திருக்கு.
முக்கியமாக நமக்கு சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல், எண்ணங்கள் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இருபத்தோரு முறை எழுதும்போது ஜாகிரதையாக கவனிக்கணும். மாறக்கூடாது. டக்கு டக்குன்னு ப்ராப்ளத்துக்குள்ளே நுழையாமல் பார்த்துக்கங்க. ப்ராப்ளத்துக்குள்ளே நுழையாமல் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மன நிம்மதி எப்படியாவது நீங்கள் முயற்சி பண்ணால் வரவழைக்கலாம். ப்ராப்ளம் சால்வ் ஆனால் உண்டார சந்தோஷத்தை உண்டாக்கி கொள்ளுங்க. புரிஞ்சுதா? இன்னொரு விஷயம் என்னென்னா, காலையில் நம்ம எழுந்த உடனே இன்றைய நாள் எனக்கு எப்படி இருக்க வேண்டும், மிக அமைதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், இன்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும், இன்னென்ன வேலைகள் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சி அது ஃபுல்லாக ஒன்றரை ரெண்டு நிமிஷம் ஆகுமா, அதை அப்படியே நினச்சி எல்லாவற்றையும் ஒரு படம் மாதிரி கண்ணுக்குள் கொண்டு வந்து எல்லாவற்றிற்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி, இப்போது இன்று நடக்கும் அத்துணை விஷயங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போங்க படுக்க. இன்னொரு மெத்தட் என்னென்னா, ரொம்ப பிரச்சனைனா டக்குன்னு ஒரு ஈஸி சேரு இல்லாட்டி ஒரு பெட்ரூமில் போய் கதவை சாத்தி படுத்துக்கிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி, டோட்டலாக ரிலாக்ஸ் பண்ணி என்ன வேணுமோ அதை மாத்திரம் நினச்சி காட்சிப்படுத்தி ஒரு அரைத்தூக்க நிலைக்கு கொண்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அதிலேயே இருங்க. மனம் த ஏதோ ஒரு எண்ணம் வந்தால் தூக்கி எறி, வேறு ஏதாவது எண்ணம் வந்தால் எடுத்து போடு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்கள் அப்படி அப்படி அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூச்சு இழுத்து மூச்சு விட்டு மூச்சு இழுத்து மூச்சு விட்டு ஒவ்வொரு வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு இந்த நல்ல விஷயம் எது வேணுமோ அதை நீங்கள் யோசனை பண்ண ஆரம்பிங்க. யோசனை பண்ணி அஞ்சே நிமிஷம்தான், அப்புறம் என்ன நார்மலாக வாங்க. எல்லாரும் வந்து கொஞ்சம் புத்தி பேதலிச்சு லேசாக பைத்தியம் ஏதோ ஏதோ ஒரு அம்மா சொல்கிறாங்க இது செஞ்சிட்ருக்கு அப்படின்னா சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க. நம்ம பைத்தியமாகவே இருந்துட்டு போவோம், நம்ம முட்டாளாகவே இருந்துட்டு போவோம், ஆனால் ஜெயித்து காண்பிப்போம். உங்களால் ஜெயித்து காண்பிக்க முடியும். அதை நீங்கள் செய்யணும். கடைசியாக ஒரு அஃபர்மேஷன் சொல்லலாமா? என்னுடைய கனவுகளும் ஆசையும் நிறைவேறிவிட்டது, மகிழ்ச்சி அடைந்து விட்டேன் என்று சந்தோஷப்படுகிறேன். அளவற்ற செல்வம், நல்ல வாழ்க்கை, எல்லோருடைய ஆரோக்கியமும் இந்த வீட்டில் தவழ்ந்திருக்கிறது. நான் நிஜத்தில் வாழ்கிறேன். எல்லா விதமான விஷயங்களும் என் வீட்டில் அன்பும் அரவணைப்பும் அமைதியும் நிலவுகிறது. அனைவரின் அன்புக்கும் நான் பாத்திரமானவள்.